வணக்கம். ஆன்மீக ஆரோக்கியம், ஆன்மீகமே ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம். அறம் வாழ்க, வளம் பெறுக. நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக மட்டுமே, ஏற்றத்தாழ்வு பார்ப்பதற்கு அல்ல. ஏற்றத்தாழ்வு பார்த்து தான் நான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் சீரழித்து வருகிறோம். நாம் சம்பாதிக்கும் பணம், பட்டம், பதவி, புகழ், செல்வம் எல்லாம் எதற்குள்ளே அடக்கப்படுகிறது என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். மூன்றே மூன்று நிலைக்குள்ளே தான் அமர்த்தப்படும். உணவு, உடை, இருப்பிடம். இதன் மூன்றுக்குள்ளே தான் இந்த சம்பாரித்தியம் எல்லாம், பணம், பட்டம், பதவி, புகழ், செல்வம் எல்லாம் அமர்த்தப்படும். இதற்கு மேல் நீங்கள் என்ன ஒரு அனுபவத்தை காணப்போகிறீர்கள்? இதற்கு மேல் ஒரு கார் வாங்குவீர்கள், பாக்கி எல்லாமே உணவு ஒரு அதிகமாக ஒரு பொருளாதாரத்தில் சாப்பிடுவீங்க. ஒரு நல்ல உடை வாங்கி போடுவீங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக, இல்லைன்னா கொஞ்சம் பெரிய வீடாக கட்டுவீங்க. கொஞ்சம் ஒரு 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 கோடி ரூபாய்க்கு உள்ளது ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு கட்டுவீங்க. இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதன் நிலையிலே நீங்கள் பாவத்தினுடைய இயக்கத்துக்குள்ளே எப்படி போகிறீர்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சம்பாத்தியம் முழுவதும் உடலுக்காக சம்பாதிக்கிறீர்களா, இல்லை உயிருக்காக சம்பாதிக்கிறீர்களா என்ற ஒரு நிலை உள்ளது. உடலுக்காக சம்பாதிப்பது வேறு. நீங்கள் சம்பாதிக்கும் இடம் முழுவதும் எல்லாமே உடலுக்காக தான் சம்பாதிக்கிறீர்கள். அதை சம்பாதித்து உடலை எப்படி ஆரோக்கியமாக வைத்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தெரியவில்லை. அதனால் அந்த சம்பாத்தியத்தை பூரா முழுவதும் கொண்டு போய் மருத்துவமனையிலே கொடுத்துவிட்டு பணத்தை மட்டும் வாங்கிட்டு வர்றீங்க. கடைசியாக இந்த உடல் அழுகி வீணாகி விடுகிறது. இந்த உயிருக்காக சம்பாதிக்கும் சம்பாத்தியம் என்று ஒன்று உள்ளது, அதுதான் அறநிலை. அதன் வழியாக நீங்கள் சம்பாதித்தீர்களானால் இந்த உடலும் இந்த உயிரும் இரவா நிலை பெறும் என்ற உறுதியளிக்கிறேன். வாழ்த்துக்கள். பாவ பிரதல பிரளயத்தில் உங்களுக்கு இதனுடைய முழு விளக்கமும் அளிக்கப்படும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள்.